வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். துலாம் ராசி நேயர்களே, ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? சித்திரை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த துலாம் ராசி நேயர்களே, ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ராகு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பெயர்ச்சியில் இருக்கிறார். சனி பகவான் சத்ரு ஸ்தானத்தில் பெயர்ச்சியில் இருக்கிறார். உங்களுக்கு எதிரிகளே கிடையாது. எதை நினைத்தீர்களோ அதை உடனே நடத்தி வைப்பார் சனி பகவான். அஷ்டமத்தில் சுக்கிர பகவான் பெயர்ச்சியில் இருக்கிறார். ஆட்சியிலும் இருக்கிறார். நற்பலன்கள் உண்டு. குரு பகவான் உங்கள் ராசியை பார்வை செய்கிறார். நீண்ட கால திருமண தடை உள்ளவர்கள் இந்த மாதம் திருமணம் கைகூட வாய்ப்பு அதிகமாக உண்டு. உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு உண்டு. புதிய வேலை வாய்ப்பு உண்டு. சந்தான விருத்தி உண்டு. குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். நீண்ட கால உடல் உபாதையில் இருந்து வெளியேறுவார்கள். புதிய வீடு வாங்குதல், பழைய கடன் நிவர்த்தியாகும். வியாபாரிகள் வியாபாரம் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. மாணவ மணிகள் படிப்பில் கவனம் செலுத்துவார்கள். உங்களுக்கு உங்கள் பிள்ளைகள் மூலமாகவும் உங்கள் நண்பர்கள் மூலமாகவும் உங்கள் உறவுகள் மூலமாகவும் இந்த மாதம் நற்செய்தி உண்டு. நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு six three eight five six zero nine one three zero. நன்றி.